Hi, I'm Divya. நான் EasyTech CCTV camera ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறேன். கேமரா இப்போது எல்லா இடத்துக்குமே முக்கியமாக தேவைப்பட்டுட்டு இருக்கு. வீட்டை பொறுத்த வரைக்கும் சிங்கிள் கேமரா நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. சிங்கிள் கேமரா டைப்னா நம்மள்ட்ட இவ்வளோ வேரியன்ஸ் இருக்குது சிங்கிள் கேமராஸில். இப்போ நம்ம வீட்லேயே வைஃபை கேமராஸ் வச்சுருந்தீங்கன்னா வைஃபை மூலியமாக கனெக்ட் பண்ணிட்டு கேமராஸை நீங்கள் வீட்டில் இருந்தபடியே பார்த்துக்கலாம். இதில் ஒரு சிங்கிள் ரூமுக்கு நீங்கள் வந்து செட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த கேமராவில் வரும் நீங்கள் மெமரி கார்டு மட்டும் வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா 128 GB போட்டிங்கன்னா உங்களுக்கு 7 டேஸ் ரெக்கார்டிங் இருக்கும். வீட்டில் இருக்க வைஃபை இது ஒரு அவுட்புட் மட்டும் கனெக்ட் பண்ணிட்டோம்னா நீங்கள் எங்கே வெளியே போனாலுமே இதுலேருந்து நீங்கள் வீட்டில் என்ன நடக்குதுன்னு வாட்ச் பண்ணிக்கலாம். டூ வே கம்யூனிகேஷனோட உங்களுக்கு வந்துடும். நீங்கள் பேசுறது இதில் கேட்கும், நீங்கள் அங்கே ரூமில் என்ன பேசுகிறாங்க அப்படின்றத நம்ம வாட்ச் பண்ணிக்கலாம். ஒரு குழந்தைங்களை கைட் பண்ணுறதை வாட்ச் பண்ணிக்கிறது கூட நீங்கள் இந்த கேமரா யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி டைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து 4G கேமரான்னு சொல்லுவோம். 4G outdoor camera. இதில் வந்து memory card and SIM card போட்டு நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். சிம் கார்டுல இருந்து நெட்வொர்க் அதை எடுத்துக்கும். வைஃபையை கூட அந்த சிம் கார்டோட நெட்ஒர்க்கை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மெமரி கார்டில் ஆஸ் யூஷுவல் சேவ் பண்ணிக்கும். அப்புறம் கரண்ட்டே இல்லாத இடத்துல கூட இப்போ கேமரா போட்டுக்கலாம். இந்த பவுல்ட்ரி ஃபார்முக்கு கரண்ட்டே இல்லாத வெட்லேண்ட்ஸுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம்னா இந்த மாதிரி சோலார் பேனல் வச்சு கேமரா யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 9900 வருது ஆஃபர் போக. இதுலேயும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா SIM card and memory card use பண்ணி நீங்கள் ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி வச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 5500 வருது. டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு 4950 ரேட் வருது. இந்த கேமராஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2950 வருது. இதெல்லாம் வந்து சிங்கிள் கேமரா மட்டும் எனக்கு வச்சா போதும், இல்லைன்னா கரண்ட்டே இல்லாத இடத்துக்கு நமக்கு கேமரா வேணும்னா இந்த இதெல்லாம் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஹெச்டி கேமரா அண்ட் ஐபி கேமராஸ்ன்னு சொல்லுவாங்க. ஹெச்டி கேமரா வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக இப்போ நம்ம ஒரு டொமஸ்டிக் பர்பஸ் ஒரு வீட்டுக்கு ஆஃபீஸ்க்கு அந்த மாதிரி போடணும்னா நம்ம ஹெச்டி கேமராஸ் போட்டுக்கலாம். ஹெச்டி கேமராஸ் ஒரு 4 சேனல் டிவிஆர் வச்சு ஒரு 2 கேமரா போடணும். 4 சேனல் டிவிஆர் வச்சு ஒரு 2 கேமரா போடுறோம் அப்படின்னாக்கா ஒரு 4 channel DVR 500 GB hard disk, ஒரு indoor outdoor camera, power supply connectors எல்லாமே சேர்த்து உங்களுக்கு ஒரு 10,000க்கு நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ ஸ்டால் ஆஃபராக போய்கிட்டு இருக்கு. இந்த 2 கேமரா உங்களுக்கு ஃபியூச்சரில் ஏதாவது கேமரா எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கனாலுமே இன்னும் 2 கேமரா அதே செட்டில் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐபி கேமராஸ். ஐபி கேமராஸ் வந்து உங்களுக்கு பெரிய பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியாஸ்க்கு இல்லை எனக்கு நல்ல கிளாரிட்டி வேணும், ஹெச்டி காட்டிலையும் நல்ல கிளாரிட்டி வேணும் அப்படின்றவங்க வந்து ஐபி கேமராஸ் பண்ணலாம். கேட்செக்ஸ் கேபிள் போட்டு ஒயரிங் பண்ணி உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு கிளாரிட்டி வந்து சூப்பராக இருக்கும். இதுலேயே பார்த்து பார்த்தீங்கன்னா 2 மாடல்ஸ் இருக்கு. ஈவினிங் டைம்ல வந்துட்டு உங்களுக்கு பிளாக் அண்ட் ஒயிட்டாக வரது ஃபர்ஸ்ட் மாடல் ஐபி அண்ட் ஹெச்டியில். ஈவினிங் டைம்ல கலராக வரணும்னா இது வந்து ஆட்டோமேட்டிக்காக சென்சார் ஈவினிங் ஆச்சுன்னா ஆன் ஆயிடும், லைட் எரியும். லைட் எரிஞ்சு நடக்கிற விஷயம்லாம் கலராக கேப்சர் பண்ணிடும். வித் ஆடியோவோடவே இப்போ நமக்கு கேமராஸ் வந்துருச்சு. எல்லாமே பெனிஃபிட்டாக இருக்கு, யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்மளோட பிரான்ச்சஸ் பார்த்தீங்கன்னா ஒம்பது இடத்துல பிரான்ச்சஸ் இருக்கு. ஹெட் ஆஃபீஸ் வந்து மதுரையில் இருக்கு. கோயம்புத்தூர், தஞ்சாவூர், திருச்சி, சேலம், ஈரோடு, எல்லா இடத்துலையுமே, திருநெல்வேலி, கிருஷ்ணகிரி, எல்லா இடத்துலையுமே பிரான்ச்சஸ் இருக்கு. உங்களுக்கு நீடிங் இருந்துச்சுன்னா நேரடியாக நம்ம ஆஃபீஸ் விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு என்னென்ன கேமரா பற்றி என்னென்ன டீட்டெயில்ஸ் வேணுமோ இன்னும் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். உங்களுக்கு என்னென்ன நீடிங் இருக்கோ அதை கண்டிப்பாக நாங்கள் சாட்டிஸ்ஃபை பண்ணி கொடுப்போம். இது மட்டும் இல்லாமல் நம்மள்ட்ட பயோமெட்ரிக் அட்டண்டன்ஸ் இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடியோ டோர் ஃபோன் இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்விட்சஸ்லாம் மாடர்ன் ஸ்விட்சஸ் எல்லாமே வந்துருச்சு. ANPR camera உட்பட நம்ம எல்லாமே ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு என்ன நீடிங் இருந்தாலும் எல்லாமே பண்ணி கொடுக்குறோம், ரெடியாக இருக்கும்.